என் கஷ்டம் தீர்வது உன் கையில் இருக்கிறது, உன் கையில் இருக்கிறது அப்படின்னு ஒரு வளையல உருவிட்டு போ. எவ்வளவு மோசமா ஆண்களை சொல்றாங்க பாருங்க. ஒண்ணு தெரியுமா, நாங்க கேட்டு வாங்குவோம் சில நேரங்கள்ல அடகு வைக்கிறதுக்கு. வாங்கினா ஒரு வளையல் வாங்கினா அடுத்த தீபாவளிக்குள்ளால ரெண்டு வளையலா வாங்கி திருப்பி கொடுப்பான். ஆண்களுக்கு மானம் ரோசம் சூடு சொரணை எல்லாம் இருக்கு.
இருந்துச்சு. ஓ, இருக்கு இருக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. இதுல தனபால் அவர் பொங்கல் கிண்டும் போது இந்த இவங்க பக்கத்துல உட்காந்து பார்த்தாங்களாம். அவர் வீட்டுல பொங்கல் வைக்கும் போது பார்த்தாங்களாம், செல்போன் விழுந்துடுச்சான், வேற ஒண்ணுமே இல்லை. பொங்கலை கிண்ட சொல்லிட்டு அவங்க வீட்டு அம்மா உள்ள கிச்சன்ல இருந்துகிட்டு போன் பண்ணி கேட்டிருக்கு பொங்கல் என்ன ஆச்சுன்னு. வீட்டம்மாட்ட பேசின அந்த படபடப்புல செல்போனு பொங்கலுக்குள்ள விழுந்துருச்சு. அதை தேட ஏங்க, ஒரு பொறுப்பை ஒரு ஆம்பளைட்ட கொடுத்தா அவர் எப்படி செய்யறாருன்னு எந்நேரமும் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அது பெண்களோட வேலை இது.
ம் ம்
ஏன் அவர் எவ்வளவு தைரியசாலி திறமசாலி, மேடையில வந்து கொஞ்சம் கை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அது வீட்டு ஞாபகம் வந்துடுச்சு. நீங்க இதுல வந்து ஒண்ணு, வீடு வீடாக அந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து விற்பவர் அவர் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வாங்குகிறோம் சொன்னாங்கல்ல. நான் பணிவோட கேட்கிறேன், ஒரு பண்டிகை நாள்ல வீடு வீடா சைக்கிள்லேயோ நடந்தோ பொருட்களை கொண்டு வருகிற ஆண் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு உழைக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
அவன் ஓடி ஓடி வீடு வீடா தேடி போய் விற்கிறதுனால தான் குடும்பம் சந்தோஷமா பண்டிகை கொண்டாடுது. இதை நீங்க புரிஞ்சுக்காம இதுல வேற கறி கறி குழம்பு வைப்பது நான்கள், தலைக்கறி குடல் கறி, ஏதோ நான்வெஜ் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லாம சொல்றாங்க. தலைக்கறி குடல் கறி எல்லாம் வைக்கிறோம். ஒண்ணு தெரியுமா, குழம்பு வைக்கிறது நீங்க, ஆனா அந்த கறியை வாங்கி கொண்டு தர்றது நாங்க. அவன்கிட்ட போய் சொல்லணும், அண்ணே கொஞ்சம் கொத்து கறியா கொத்துன்னு. அவன் நம்மளை கொத்துறது மாதிரியே பார்ப்பான். ஏன்னா அவன் அந்த இருக்கிற கூட்டத்துக்கு நம்மளை அப்படியாவது அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வருவோம். நீங்க என்ன சொல்றீங்க, வெங்காயம் உரிக்கிறது யாரு? குழம்புக்கு வெங்காயம் உரிச்சு கொடுக்கறது ஆண்கள் தானங்க. நீங்க உரிச்சு கொடுக்கறதா இருந்தா கை தட்டலாம். நான் எல்லாம் வெங்காயம் வாங்கிட்டு வந்து உரிச்சிருக்கேன். என் வீட்டம்மா வெங்காயம் வாங்கும் போது என்ன சொல்ல தெரியுமா, எப்பா வெங்காயம் வாங்கிட்டு வாங்க, அந்த பெரிய வெங்காயத்துல சின்ன வெங்காயமா பார்த்து ஒரு கிலோ வாங்குங்க, சின்ன வெங்காயத்துல பெரிய வெங்காயமா பார்த்து ஒரு கிலோ வாங்குங்க. ஏங்க இது இது கூட வாங்க தெரியாது.
இதனாலதான் பெரியார் எல்லாரையும் வெங்காயம்னு திட்டினாரு.
என்னதான் இது? இது வாங்கி கொண்டு எல்லா வேலைகளையும் வீட்டை சுத்தம் பண்றதுல இருந்து நீங்க வேற பூஜை பொருட்களை எல்லாம் சுத்தம் பண்ற சொல்றீங்க, எல்லாத்துக்கும் உதவி செய்வது நாங்கள்.